வணக்கங்க. இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்குங்க. உங்கள் மணி பேசுகிறேங்க, ட்ரீம் ஹவுஸ்லேருந்து. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆகிறதுக்கு முன்னாடி வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, ஆல் என்ற பட்டனை தட்டி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ பூரா உங்களுக்கெல்லாம் கிடைக்கும். இந்த வீடு தாராபுரம் ரோடுங்க, கோவில்வழி பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. ரெண்டு சென்டில் அமைஞ்சிருக்குங்க. டபுள் பெட்ரூமுங்க. ஒன்று அட்டாச் வந்துடும், ஒன்று அட்டாச் வராதுங்க. வடக்கு பார்த்த வாசல், வடக்கு பார்த்த சைட்டுங்க, வடக்கு பார்த்த வாசலுங்க. ஆமாங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, ஆல் என்ற பட்டனை தட்டி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ அப்புறம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு உதவியாக இருக்கும், வீடு வாங்குறவங்களுக்கு உதவியாக இருக்கும். வாங்க வீடுக்குள்ளே போகலாம். வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த வீடுங்க. ரெண்டு சென்டில் கட்டியிருக்காங்க. முன்னாடி போனோன்னே சின்ன ஒரு போட்டிக்கோங்க. ரைட் சைடில் ஸ்டெப்ஸ் வந்துடுதுங்க. ஸ்டெப்ஸ் கீழே வந்து இந்தியன் டாய்லெட்டுங்க. அவுட்டர் டாய்லெட்டு இந்தியன் டாய்லெட் மாதிரி வச்சுருக்காங்க. ஆமாங்க. ஸ்டெப்ஸ் கீழே வந்துடுங்க. அது உங்களுக்கு சின்ன கார்னு நிப்பாட்டிக்கலாங்க. ஐட்டனு இந்த மாதிரி சின்ன கார் ஒன்று நிப்பாட்டிக்கலாங்க. ந நிலவு வந்து தேக்கில் பண்ணியிருக்காங்க. ஹால் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குங்க உங்களுக்கு. ஆமாங்க. டிவி கபோர்டெல்லாம் வந்து டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. வால் டைல்ஸ் பெயிண்ட்லாம் அடிச்சிருக்காங்க உங்களுக்கு. இது சின்ன பெட்ரூமுங்க. ஆமாங்க. எட்டுக்கு பதினொன்று சைஸில் மேலே கபோர்டு ஒர்க்கெலாம் பண்ணியிருக்காங்க. ஒரு சைடு வந்து வால் டைல்ஸு இது வால் பிரிண்ட்டு வந்து அடிச்சிருக்காங்க பெயிண்ட்டு. கிச்சன் வந்து மாடர்ன் கிச்சன் பண்ணியிருக்காங்க ஃபுல்லாகவே. உங்களுக்கு கீழேயும் மேலேயும் எல்லாமே வந்துடுங்க. டைல்ஸ் ஃபுல்லாகவே ஒட்டி வச்சுருக்காங்க. மேலேயும் கீழேயும் ஃபுல்லாகவே வந்துடுதுங்க உங்களுக்கு மாடர்ன் கிச்சனு. இன்னொரு பெட்ரூமு மாஸ்டர் பெட்ரூமுங்க. எட்டுக்கு பதினாறு சைஸில் ஒரு மாஸ்டர் பெட்ரூமுங்க. அது அதுலேயும் கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு ஒரு சைடு வந்து பெயிண்ட் வால் பெயிண்ட் ஒன்று அடிச்சிருக்காங்க. ஆமாங்க. இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குங்க பாத்ரூம்லாம். இது கோவில் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. ஆமாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.